அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் சாய்பாபா பண்ண ஒரு ரியல் லைஃப் மிராக்கிளை தான் பார்க்க போகிறோம். மணி மிராக்கிள்னு கூட இதுக்கு பேர் வச்சுக்கலாம். ஏன்னா பணம், சில்லற காசு இந்த மாதிரியெல்லாம் காமிச்சு ஒருத்தர் வாழ்க்கையில் பாபா ஒரு மிராக்கிளை பண்ணியிருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யாருக்கு இதை பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஒரு மிகப்பெரிய ரைட்டர். நிறைய புத்தகங்கள், கதைகள், சித்தர்களை பற்றி எழுதியிருக்காரு. ஆங்கிலம், தமிழ் அப்படின்ட்டு எல்லா மொழிகள்லையுமே இவர் வந்து எழுதியிருக்காரு. இவர் பேர் வந்து எஸ் சந்திரசேகர் அப்படின்றது. இவர் சித்தர்கள் பிரபஞ்சம் அப்படின்ற ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அதில் இவரோட வாழ்க்கையில் நிறைய அதிசயங்களை பண்ண ரியல் லைஃப் சித்தர்கள் மிராக்கிள்ஸை பற்றியெல்லாம் இதில் எழுதியிருக்காரு. அதில் சாய்பாபா பண்ண ஒரு மிராக்கிளையும் இவர் அந்த புத்தகத்தில் எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் நிறைய ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்களை வேந்தர் டிவி மூன்றாவது கண் அந்த நிகழ்ச்சியிலையும் இவரோட தகவல்கள் எல்லாமே ஒளிபரப்பப்பட்டிருக்கு. இப்போ சாய்பாபா இவருக்கு பண்ண அந்த மிராக்கிள் என்ன அப்படின்றத பற்றி இப்போ பார்க்கலாம். இவருக்கு நடந்த அந்த நிஜ அனுபவத்தை இவர் வந்து என்ன டைட்டிலில் எழுதியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, சொர்ணம் தந்த சாய்நாதர். அதாவது சாய்பாபா மூலமாக இவருக்கு எப்படி ஒரு தங்க காசு கிடைச்சிது, அதுக்கு முன்னாடி இவர் கனவுல பாபா எப்படி வந்து என்னென்ன பேசினாரு அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ஒரு ரியல் லைஃப் இன்சிடெண்ட்டு, அதனால் உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த சம்பவம் எப்போ நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் முப்பது ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நடந்திருக்கு. அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, விடிய காலையில் ஒரு மூணு மணிலேருந்து ஒரு நாலு மணி இருக்கும். அப்போ இவருக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல யார் இவர் முன்னாடி வந்து நிற்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஷிரடி சாய்பாபா தான் இவருக்கு தரிசனம் தராரு. அவர் பார்க்க எப்படி இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பழைய சாய்பாபா படங்களெல்லாம் பார்த்துருப்போம். அவர் ஒரு சின்ன கல் பாறை மேலே காலை மடித்து உட்காந்துட்டு இருப்பார். அந்த ஃபோட்டோவையும் நான் ஆட் பண்ணுறேன். அதில் இருக்கா மாதிரி சாய்பாபா இவர் முன்னாடி அமர்ந்திருக்காரு. இவர் சரியாக ஒரு அடி தூரத்தில் நின்றுட்டு இருக்காரு. பாபா கல்பாறை மேலே உட்காந்துட்டு இருக்காரு. இவர் அவர் முன்னாடி நின்றுட்டு இருக்காராம். அந்த இடத்துல பாபாவும் நானும் மட்டும்தான் இருந்தோம். எங்களை சுற்றி வேற யாருமே கிடையாது. பாபா பார்க்க எப்படி இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப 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 சாந்தமாக இருந்தாராம். அவர் வாயை திறந்து இவர்கிட்ட எதுவுமே பேசலை. ஆனால் பேசுகிற குரல் மட்டும் இவருக்கு கேட்குது அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காரு. இப்போ பாபா என்ன பேசுகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இவர்கிட்ட இருக்க அந்த மணி பர்ஸை கேட்குறாராம் பாபா. நான் வந்து அவர்கிட்ட பாபா கிட்ட அந்த மணி பர்ஸை கொடுத்தேன். கொடுத்த உடனே அவர் அந்த மணி பர்ஸில் இருக்க ஜிப்பெல்லாம் திறந்து பார்க்குறாரு. அதில் ஒன்று ரெண்டு ரூபா நோட்டும் சில சில்லற காசுகள் மட்டுமே இருக்குது. மறுபடியும் இவரை பாபா வந்து நிமிர்ந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு அந்த பர்ஸை வந்து ஃபுல்லாக மூடி பாபாவோட கைகளில் வச்சு குலுக்கிட்டு, இந்தா இதை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி பாபா இவர்கிட்ட கொடுக்குறாரு. கொடுத்த உடனே இவரும் பவ்யமாக ரெண்டு கையாலையும் அந்த பர்ஸை வந்து வாங்கிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அதுலேருந்து சில்லற காசும் ரூபாய் நோட்டும் பெருகிக்கிட்டே இருக்காம். அந்த பர்ஸு ஃபுல்லாக வந்து அந்த குபு குபு குபுன்னு அந்த பொங்கல்லாம் கொதிக்கும் இல்லையா, அந்த மாதிரி பெருகிக்கிட்டே இருக்காம். இவர் என்ன பண்ணுறாருன்னா, அதிகமாயிட்டே இருக்க இருக்க இவரோட ஷர்ட்டை வச்சு அதை பிடிக்கிறாரு. அந்த காசெல்லாம் வந்து அதிகமாயிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இன்னும் அதிகமாக பொங்குதான் அந்த காசு, அந்த பணம் அப்படின்லாம் சொல்லி குபு குபு குபுன்னு பொங்குதான். இப்போ அவரோட ஷர்ட்டும் கனமாகுது, அவரால் பிடிக்கவும் முடியல. அதனால திருப்பி இப்போ அவரோட வேட்டியை வச்சு பிடிக்கிறாரு. அவரோட வேட்டி ஃபுல்லாக முக்கால் பங்கு வந்து அவரோட வேட்டியை மடிக்கிற அளவுக்கு அதில் காசும் பணமும் நிறைய சேர்ந்துருது. இப்போ முழங்கால் வரைக்கும் சேர்ந்த காசை என்ன பண்ணுறாருன்னா, ஆச்சரியமாக பார்த்துட்டு பாபாவையும் பார்த்து சிரிச்சுட்டு அந்த காசை எடுத்துக்கிட்டு அங்கேருந்து அவர் வீட்டுக்கு நேராக வராராம். நேராக வந்து அவங்க வீட்டு ஹாலில் போய் நின்றுட்டு எல்லார்கிட்டையும் கூப்பிட்டு சொல்கிறாரு, பாபா தான் இதை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி அவர் வேட்டியில் இருக்க அந்த பெரிய மூட்டையை தரையில் அழுத்து கொட்டுறாராம். அத்தனையும் சொக்கா தங்க காசு, எல்லாமே வந்து பாபா கொடுத்தது தங்க காசு. ரெண்டடிக்கு மேலே அது வந்து குவியலாக அவர் வந்து குவிச்சு வச்சிருக்காரு. அது எல்லாமே மினுமினுப்பாக ஜொலிக்குது. அந்த தங்க குவியல்லேருந்து ஒரே ஒரு காசை எடுத்து இவர் என்ன பண்ணுறாராம், உத்து பார்க்குறாராம். அந்த காசோட சென்டரில் ராமர் உருவம் பொறிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி காசோட விளிம்பு சுற்றி இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல ஹிந்தியில் விஷ்ணு சர்மா அப்படின்ற சில எழுத்துக்களை இவர் படிக்கிறாரு. இவரை வந்து எல்லாருமே அவங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே பிரமிப்பாக பார்த்துட்டு இருக்காங்க. அந்த காசும் வந்து பார்க்கறதுக்கு வித்தியாசமாக இருந்துதான். அதாவது ராம தங்கா அப்படின்ற உருவத்தில் இருந்தது அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் இவர் என்ன பண்ணுறாரா, அந்த காசை எடுத்து பாபா வந்து அப்போ ராமர் காலத்தில் வாழ்ந்தவரா, ராமர் இருந்தப்ப பாபாவும் இருந்திருக்காரா, இதெல்லாம் பழைய காலத்து காசு மாதிரி இருக்கே, தங்க காசு மாதிரி இருக்கேன்னு சொல்லி ஆச்சரியமாக அதை பார்த்துட்டே இருக்காராம். இதோட அவரோட கனவு முடியுது. இதுதான் அவருக்கு வந்த கனவு. இந்த கனவு பார்த்தீங்கன்னா விடிய காலையில் ஒரு மூணு மணிக்கு வருது. அன்னைக்கு காலையிலேயே சுமார் ஒரு பதினோரு மணிக்கு இவர் அவரும் இவரோட பெற்றோரும் என்ன பண்ணுறாங்களாம், சித்தப்பா பேரனோட ஆயுஷ் ஹோமம் அந்த பூஜை வச்சுருக்காங்க. அந்த விசேஷத்துக்காக மயிலாப்பூருக்கு போகிறாங்களாம். இந்த கனவு வந்தது அக்டோபர் மாதம். செப்டம்பர் மாதம் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இவரோட சித்தப்பாவுக்காக ஒரு ஆங்கில கட்டுரையை எழுதி கொடுத்துருக்காரு. அந்த ஆங்கில கட்டுரையை டெல்லியில் பப்ளிஷ் பண்ணியிருக்காரு அவங்க சித்தப்பா. அது வந்து நல்ல வரவேற்பையும் பாராட்டையும் அவருக்கு வந்து பெற்று தந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த நிகழ்ச்சியில் இவருக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, எனக்கும் அதாவது இவருக்கும் இவரோட அம்மாவுக்கும் தலா ஒரு தங்க காசை வந்து அவங்க சித்தப்பா கொடுக்குறாரு. உன்னால தான் வந்து இந்த கட்டுரை வந்து ரொம்ப பிரபலமாக ஆச்சு அப்படின்றத சொல்லி பாராட்டி இவருக்கு ரெண்டு, அதாவது அவங்க அம்மாவுக்கு ஒரு தங்க காசும் இவருக்கு ஒரு தங்க காசையும் தந்த உடனே இவருக்கு ஒரு பயங்கர ஆச்சரியம். ஏன்னா பாபா கனவுல காமிச்சது தங்க காசு, அது ஒரு சில மணி நேரத்திலேயே நிஜமாவே என் கைக்கு வந்தது வந்து ஒரு பெரிய அற்புதமாக இருந்தது அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்காரு. இன்னும் சில நாட்கள் கழிச்சு மறுபடியும் இவருக்கு ஒரு கனவு வருது. அதில் என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இவரும் இவங்க அம்மாவும் ஷிரடி பாபா கோயிலில் இருக்காங்களாம். அங்கே வந்து பாபாவுக்கு தீபாராதனை ஆர்த்தி காமிச்சு முடித்த உடனே இவர் என்ன பண்ணுறாராம், ஒரு தங்க காசை எடுத்து அவங்க அம்மா கிட்ட கொடுத்து, அம்மா இதை உண்டியலில் போட்டுருங்க அப்படின்ற மாதிரி இவருக்கு ஒரு கனவு. அதோட இந்த கனவு முடிஞ்சிடுது. அடுத்த வாரமே இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஈச்சம்பாக்கம் அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்க ஈச்சம்பாக்கம் பாபா கோயிலுக்கு போய் பெற்றோரோட அந்த ரெண்டு தங்க காசு இவர் சித்தப்பா கொடுத்தாரு இல்லையா, அதில் ஒரு தங்க காசை பாபாவுக்கு காணிக்கையாக செலுத்திட்டாரு. அதாவது அது பாபாவை கேட்கறதா தான் அந்த கனவுல அவர் வந்து உணர்ந்திருக்காரு. பாபாவோட திருவிளையாடல்கள்ல இதுவும் ஒன்று. ஆசிகள் வாரி வழங்குவதில் பாபா ஒரு மகாராஜா அப்படின்றத எனக்கு காமிச்சிட்டாரு. என் மீது கருணையோட எனக்கு வந்து நான் தனிமையில் இருக்கும்போது நிறைய இந்த சொர்ண ஜாலங்கள்னு வாங்க, தங்க காசு மூலமாக எனக்கு நிறைய ஜாலங்களை எல்லாம் பண்ணி காமிச்சாரு. அவருடைய பாதத்துக்கு என் வந்தனம். நடப்பதையெல்லாம் வச்சு பார்க்குறப்ப இவருக்கு என்ன தோணுதான், இந்த இலக்கிய பணியை என் மூலமாக அவர் வந்து செஞ்சிருக்காரு. அந்த கட்டுரை வந்து டெல்லியில் எழுதி கொடுத்தாரு இல்லையா, அந்த இலக்கிய பணி, இவர் செய்கிற அந்த எழுத்து பணி எல்லாமே சித்தர்கள் அருளால் தான் நடக்குது அப்படின்றத இவர் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. சாய்பாபா இப்படிலாம் கூட மிராக்கிள் பண்ணுவாரா? நிறைய பேர் வந்து கனவுல பேசுகிறாரு கனவுல பேசுகிறாருன்னு சொல்லும்போது சில பேரால் நம்ப முடியாது. கனவுல பேசுறது பாபாவோட மொழி. நிறைய குறிப்புகள் கொடுப்பாரு, நம்மளை அடுத்த கட்டத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போவார். அவர் சொல்கிற கனவை புரிஞ்சுக்கிட்டு நம்மளும் வந்து அதை செயல்படுத்தணும். ஏதாவது ஒரு சின்ன ஸ்டெப்பாவது எடுக்கணும். எதுவுமே பண்ணாமல் இருந்தீங்கன்னாக்கா நீங்கள் அதே இடத்துல தான் இருப்பீங்க. இந்த மாதிரி பாபா கனவுல பேசுறது ஒருத்தர் ரெண்டு பேர் கிட்ட கிடையாது, கோடிக்கணக்கான பேர்கிட்ட அவர் வந்து கனவுல பேசுறாரு. இந்த சித்தர்கள் எல்லாருமே வந்து கனவுல பேசுறது, சித்தர்கள் தெய்வங்கள் எல்லாருமே கனவுல தான் வந்து உங்ககிட்ட நிறைய விஷயங்களை பேசுவாங்க. இப்போ இந்த கனவு வந்ததா பதிவு பண்ணியிருக்கவர் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண நபர் கிடையாது, ஒரு பாப்புலரான ரைட்டர். நீங்கள் சாதாரண நபர் ஒருத்தர் வந்து இந்த மாதிரி கனவுல பாபா பேசினாருன்னு சொன்னாங்கன்னா அவங்க கிட்ட வந்து நீங்கள் நிறைய கேள்விலாம் கேட்பீங்க, அது எப்படி உங்களுக்கு வந்தாரு அப்படி இப்படின்லாம் சொல்லி கேள்வி கேட்பீங்க. ஆனால் ஃபேமஸான ஆள் இவர், இவரே பதிவு பண்ணியிருக்காரு. இதுலேருந்து பாபாவோட மிராக்கிள் என்ன அப்படின்றது, அவரோட சக்தி என்னன்றதை தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்க.
நடக்க போகிற ஒரு விஷயத்த எப்படி பேசுகிறாங்க அப்படின்ற ஒரு ஐடியாவும் உங்களுக்கு இந்த கனவுல இருந்து கிடைச்சிருக்கும். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.